இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாகும்படியாக அப்படி செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். இன்றைக்கு அநேகர் பக்தியினாலே ஆராதனைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம், அல்லது அதை ஒரு பழக்க வழக்கமாக கொண்டு ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஆராதனைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட பக்தியை வெளிப்படுத்தும்படியாக நம்மில் அநேகர் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறானோ அன்பு கூறுகிறார்களோ அவர்கள் சத்தியத்தை கை கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற போது அவருடைய வசனம் சத்தியம், அவருடைய வார்த்தை சத்தியம், வேதம் சத்தியம் என்ற மூன்று வசனங்களை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் அவருடைய வசனத்தை நமதாக்கி கொள்ள வேண்டும், வசனத்தின்படி வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், வசனத்தின்படி தேவனுடைய கிருபைகளை வெளிப்படுத்துகிற ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் இதே எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நான் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை இன்றைக்கு நூதனமான போதகங்கள் நுழைந்து விட்டதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஜனங்களை தங்களை தங்களிடத்திலே வசப்படுத்தி கொள்ளுகிற அனுபவம் நிறைந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி அல்லது அவரை முதன்மைப்படுத்தி சுவிசேஷத்தை அறிவிக்காமல் தங்களை முன்னிறுத்தி அறிவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் காற்றினாலே அலைகிற அலையைப் போல நான் அடிபட்டு அலைகிறவராய் இராமல், அல்லது நம்மை ஒருவரும் வஞ்சித்து போடாமல், இயேசுவாலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களிலும் இசைவாய் கட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குவதற்கு ஏதுவாய் சரீர வளர்ச்சியை உண்டாக்குறது என்பதை நாம் வசனத்தின் மூலமாய் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை நான் இந்த வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையின் கிரியைகள், செயல்பாடுகள், ஆட்டிடியூட்ஸ் அது தினமும் வெளிப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அன்பினாலே கிரியை, இதை நாம் முதலாவது திருச்சபையிலே தெளிவாய் காண்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். எனவேதான் இன்னும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார் கொலோசியர் ரெண்டு ஐந்திலே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் வேர் கொண்டவளா கொண்டவர்களாகி, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர்கள் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொண்டு என்ற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் இயேசுவை அறிந்திருக்கிறோம், அவ்வளவுதான். அல்லது இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நாம் அழுது புரண்டு அற்புதங்களை பெற்றிருக்கிறோம், அவ்வளவுதான். நான் அதை காட்டிலும் மேலான ஒரு வார்த்தை என்னவென்றால், ஆண்டவர் எனக்குள்ளே கொடுத்திருக்கிற இந்த அபிஷேகத்தினாலே நாம் அன்பில் நிறைந்தவர்களாய் சத்தியத்தை கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவும் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக கொண்டு என்னுடைய அன்றாட ஜீவியத்திலே என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய அன்றாட ஜீவியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நான் கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்துவதாக காணப்படுகிறதா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பாயிருக்கிறீர்களோ அவர்கள் சத்தியத்தை கை கொள்ள வேண்டும். பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது, என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவன் அன்பில் நிலைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ ஆலயம் சென்று வருகிற ஒரு அனுபவம் மாத்திரமல்ல, அதை காட்டிலும் மேலான ஒரு அனுபவம் உடையதாக காணப்படுகிறது. எனவே நாம் அன்பு நிறைந்தவர்களாய் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க ஆண்டவரை அன்றாட ஜீவியத்திலே வெளிப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலப்படுத்துவார். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை காண்பார்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.